ஒரு அழகான மாலை நேரம். மாறன் தன் தாத்தாவுடன் சாலையோரம் நடந்து சென்று கொண்டிருந்தான். மெதுவாக வீசும் காற்றும் சாலையோர மரங்களின் சத்தமும் அந்த மாலையை இன்னும் அழகாக்கின.
அப்போதே அங்கிருந்த ஒரு பெரிய விளம்பர பலகை மாறனின் கவனத்தை ஈர்த்தது. அதில் பெரிய எழுத்துக்களில் சாலை விதிகளை மதிப்போம், விபத்தினை தவிர்ப்போம் என்று எழுதப்பட்டிருந்தது.
தாத்தா, சாலை விதிகள்லாம் இல்ல, அதை ஏன் நாம மதிக்கணும்?
சொல்றேன் கேளு மாறா. நாம எல்லாரும் பாதுகாப்பா பயணம் செய்ய அரசு சில முறைகளை வைத்திருக்காங்க. அதுதான் சாலை விதிகள்.
மாறன் தாத்தாவின் முகத்தையே பார்த்து கொண்டே அவர் சொல்லப்போகும் விஷயங்களை ஆர்வமாக கேட்கத் தொடங்கினான்.
முதல்ல இருசக்கர வாகனத்துல போறவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் போகணும். அந்த ரெண்டு பேருமே கண்டிப்பா தலைக்கவசம், ஹெல்மெட் அணியணும். கார் மாதிரி நான்கு சக்கர வாகனத்துல போறவங்க அவங்க எல்லாரும் சீட் பெல்ட் போட்டுக்கணும்.
அதே போல வளைவான சாலைகள்ல மற்ற வாகனங்களை முந்திச் செல்ல முயற்சிக்க கூடாது. அது ரொம்ப ஆபத்தானது.
ஓஹோ, அப்படியா தாத்தா? ஆனா வண்டியை திருப்பும்போது ஒரு லைட் எரியுமே, அது எதுக்கு?
நல்ல கேள்வி மாறா. நாம வலது பக்கம் திரும்பணும்னா வலது பக்க இண்டிகேட்டர் விளக்கை எரிய விடணும். இடது பக்கம் திரும்பணும்னா இடது பக்க இண்டிகேட்டர். அப்பதான் பின்னாடி வர்றவங்களுக்கு இந்த வண்டி இப்ப இந்த பக்கம் திரும்ப போகுதுன்னு புரியும்.
தாத்தா, என் சைக்கிள்ல இண்டிகேட்டர் லைட் இல்லையே, அப்போ நான் எப்படி திரும்புறது?
அதுக்கு உன் கைகளே இண்டிகேட்டர் மாறா. நீ வலது பக்கம் திரும்பணும்னா உன் வலது கைய நீட்டி அசைக்கணும். இடது பக்கம் திரும்பணும்னா இடது கைய நீட்டி அசைக்கணும். அதே போல சைக்கிளை எப்பவும் சாலையோட இடதுபுற ஓரமாகத்தான் ஓட்டணும்.
மாறன் தாத்தாவின் பேச்சை கேட்டபடி தன் கையை நீட்டி பயிற்சி செய்வது போல அசைத்தான். தாத்தா அதை பார்த்து சிரித்தார்.
பெரிய நெடுஞ்சாலைகள்ல வண்டியை நிறுத்த வேண்டியிருந்தா முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற சிகப்பு விளக்குகளை எரிய விடணும். அப்பதான் வேகமா வர்ற வாகனங்களுக்கு இங்கே ஒரு வண்டி நிக்குதுன்னு தெரியும். வேகத்தடைன்னு போர்டு பார்த்தா உடனே வேகத்தை குறைக்கணும். சிக்னல்ல சிகப்பு விளக்கு எரிஞ்சா நிக்கணும். பச்சை விழுந்தா மட்டும்தான் போகணும்.
சூப்பர் தாத்தா, இது எல்லாம் ரொம்ப முக்கியம் போல இருக்கு.
ஆமா மாறா, மருத்துவமனை இருக்கிற பகுதிகள்ல ஹாரன் அதிகமா சத்தம் போடக்கூடாது. அங்க இருக்கிற நோயாளிகள் பாதிக்கப்படுவாங்க. நோ என்ட்ரின்னு போர்டு இருந்தா அது ஒரு வழி பாதை. அந்த வழியா போனா விபத்துக்கள் நடக்கலாம்.
புரிஞ்சது தாத்தா. சாலை விதிகளை மதிச்சா விபத்தே இல்லாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். இனிமே நான் சைக்கிள் ஓட்டும்போது நீங்க சொன்ன எல்லாத்தையும் கடைபிடிப்பேன்.
மாறனின் வார்த்தைகள் தாத்தாவின் மனதை நெகிழ வைத்தது. அவர் பெருமையுடன் மாறனை அணைத்துக் கொண்டார். அந்த மாலை ஒரு சிறுவனின் மனதில் பாதுகாப்பும் பொறுப்பும் விதைக்கப்பட்ட ஒரு அழகான தருணமாக மாறியது.